அம்மா சொல்லும் உண்மையை இந்த முறையாவது கண்டிப்பாக நீ கேட்டுவிட்டு போ. கண்ணீர் விட்டாயல்லவா? அம்மா, இந்த உண்மை தெரிந்தால் மட்டும்தான் என் வாழ்க்கையின் நிலை என்னவென்று எனக்கு புரியும் என்று சொன்னாயல்லவா? கையேந்தி விட்டேனே என்று உன் மனம் வருந்திக் கொண்டாயல்லவா? இப்பொழுது அத்தனைக்கும் பதில் சொல்லும் விதமாகத்தான் உன் தாய் வராகி உண்மையை சொல்ல வந்து இருக்கின்றேன். உன்னை விட்டு பிரிந்தவர் இப்பொழுது இந்த நிலையில்தான் இருந்து கொண்டு இருக்கின்றார். நீ ஒன்றை மட்டும் புரிந்து கொள். உன் மனதிற்குள் அவர் நன்றாக இருக்க வேண்டும் என்ற நம்பிக்கையோடு இரு. என் மீது நீ எப்பொழுதும் நம்பிக்கை வைத்துக்கொள். அவருக்காக வேண்டிக் கொண்டே இருக்கின்றாய். அந்த வேண்டுதல் எப்பொழுதுமே வீணாகாது. நீ என்னிடம் என்ன சொன்னாய்? அவர் தொலைதூர பயணத்தில் இருந்து கொண்டு இருந்தாலும் அவர் நன்றாகத்தான் இருக்க வேண்டும் தாயே என்று என்னிடம் சொன்னாய் அல்லவா? அப்படி இருக்கும் என் பிள்ளையை நான் எப்படி கைவிட்டு விடுவேன்? நீ என் செல்ல பிள்ளையாக இருந்தால் உன்னை சுற்றி இருக்கும் அத்தனை பேரும் என் செல்ல பிள்ளைகள் தானே. அப்படி இருக்கும்போது உன்னை விட்டு பிரிந்த அந்த உறவும் என் செல்ல பிள்ளைதான். அவளை நான் நன்றாக பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கு வேண்டியதை தருவதற்குத்தான் அவர்களையும் நான் வைத்திருக்கின்றேன் என் தங்கமே. இதோ அவர் உன்னை தேடி வரப்போகும் சூழ்நிலையை உருவாக்கத்தான் போகிறேன். உன் அன்பை அலட்சியம் செய்து விட்டாரே, உனக்காக யாருமே இல்லையே என்று நீ வருந்து கொண்டு இருக்காதே. யார் உன்னருகில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உனக்கு நல்லதை நடத்தி தருவதற்கு இந்த தாய் வராகி இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் மட்டும் உறுதியாக இரு. நீயும் எனக்கு எப்பொழுதுமே செல்ல பிள்ளைதான். உன்னை விட எனக்கு வேறொன்றும் பெரிது கிடையாது. யார் ஒன்றை உனக்கு தருகிறேன் என்று சொல்கிறார்களோ அது உண்மையோ பொய்யோ என்று நினைத்து கொள்ள வேண்டாம். என் தங்கமே, யார் உன்னை எப்படி நினைத்தாலும் சரி, இந்த தாயின் மீது கொண்ட அன்பை மட்டும் நீ விட்டு விடாதே. உனக்கு வெற்றியை தருவதற்கு இந்த வாராகி நான் வந்து கொண்டு இருக்கும்போது உன் மனதில் உள்ள கவலைகளை எல்லாம் என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. நடக்க இருக்கும் நல்லதை நான் உனக்கு தருவேன் என்று நம்பிக்கை கொள். நடப்பது யாவும் நான் உனக்கே உனக்கே நிரந்தரமாக்க வந்திருக்கும் போது அவர் நன்றாகத்தான் இருப்பார் என் கண்ணின் மணியே. இந்த வராகி அன்னையாக இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை உறுதியாகவும் நீ தெளிவுபடுத்திக்கொள். என் பிள்ளையே, உன் நோக்கமே உன் வெற்றியாக இருக்கட்டும். கடந்து வந்த பாதையை நினைத்து நினைத்து நீ அழுது கொண்டே இருக்காதே. அது உனக்கானது இல்லை என்பதை உணர்ந்து கொள். கசப்பான அனுபவத்தை மட்டும்தான் நம் தாயானவள் அங்கு தந்து கொண்டு இருக்கின்றாளோ, நான் அடுத்தது என்ன செய்ய போகிறேன், ஏது செய்ய போகிறேன் என்று உன் மனம் வருத்தமடையாதே. உன் மனதிற்குள் இருப்பவர் உன் வாழ்க்கை துணையாக உன் கூடவே இருந்து உனக்கான சந்தோஷத்தை தருவதற்கு வந்திருக்கும் பொழுது நீ எதற்காக அழுது கொண்டிருக்கின்றாய்? என் பிள்ளையே, வெற்றியின் பக்கம் இந்த வராகி இருக்கும் பொழுது, இந்த வராகி தாயின் பக்கம் என் செல்ல பிள்ளைகள் இருக்கும் பொழுது எதற்குமே மனம் அழுந்து கொண்டே இருக்க வேண்டாம். நம்பிக்கையை இழந்து இழந்து நீ ஏன் அங்கு ஒன்றுமே செய்யாமல் முடங்கிக் கொண்டு இருக்கின்றாய்? முடங்காதே. உன் வாழ்க்கையின் பயணம் உனக்கான பயணமாக நான் உனக்கு தந்து கொண்டு இருக்கும்போது அந்த வாழ்க்கையே உனக்கே உனக்கென்று உறுதுணையாக தந்து கொண்டு இருக்கும் பொழுது நமக்கு வழிகாட்டுவது நம் தாயாகத்தான் இருக்கிறாள் என்பதில் தெளிவாகவும் நீ உணர்ந்து கொள். வெற்றிக்காக என் பிள்ளைகள் படும் பாட்டை அறிந்து கொண்டும் புரிந்து கொண்டும் இனி உனக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்து உனக்கான நம்பிக்கையே நான் தருவதோடு மட்டுமல்லாமல் உனக்கான தைரியமாக நான் உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இருப்பதை பார்த்து நீ பயந்து கொண்டே இருக்காதே. இவர் நமக்கானவரா என்று நீ சற்று சிந்திக்கும் போது உன் மனதில் இருக்கின்ற தடுமாற்றங்கள் எனக்கு புரிகிறது. அந்த தடுமாற்றத்தை எல்லாம் நீ தாண்டி உனக்கான வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டிய காலகட்டத்தை எண்ணிவிட்டாய். இதோ உன் நாட்கள் வந்து கொண்டே இருக்கின்றது. நடக்கப் போகும் தருணத்தை நான் உனக்காக குறித்து வைத்திருக்கின்றேன் என்பதை உணர்ந்து கொள்ளத்தான் போகிறாய். காலங்களும் நேரங்களும் அங்கு சென்று கொண்டு இருக்கின்றது. எனக்கான நல்லதும் நன்மையும் மட்டும் அங்கு வந்து சேரவில்லையே என்று சிந்திக்காதே. நன்மையும் நல்லதையும் நான் உனக்கு தரும்போது வாழ்க்கையின் இரு பக்கங்களை யோசித்துப்பார். வெற்றி வெற்றி மட்டுமே கிடைக்க வேண்டும் என்று நினைக்காதே. அந்த வெற்றியை தாண்டி உன் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டிய காலகட்டம் இன்னும் அதிகமாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற பயணங்கள், உன் மனதில் இருக்கின்ற அந்த வழித்தடங்கள் என்னால் அறிமுகப்படுத்தப்பட்டவை, என்னால் உனக்காக செயல்பட்டவை. அப்படி இருக்கும்போது உனக்கு நல்லதே நல்ல விஷயத்தை தான் நான் சொல்லி கொடுத்து கொண்டே இருப்பேன். நீ எதை என்னிடம் ஏங்கி கேட்டாயோ, எதை என்னிடம் கையேந்தி கேட்டாயோ அதில் வெற்றி பெறும் தருவாயை எட்டிவிட்டாய். இனி வெற்றிக்காக உன் பயணத்தை மேற்கொண்டே இரு. நீ எடுத்து வைத்த காரியத்தில் உனக்கான அர்த்தத்தை கொடுப்பதற்கு இந்த வராகி தாய் நான் இருக்கும் பொழுது விழுந்து விடுவோமோ என்று சறுக்கல்களை நினைத்து அழ வேண்டாம். அந்த சறுக்கல்கள் எல்லாம் மற்றவர்களின் சூழ்ச்சியால் நடந்ததுதான். அந்த சூழ்ச்சியே என் ஆயுத நான் முறியடித்து உனக்கான வாழ்க்கையை திறம்படச் செய்வதற்கு வந்திருக்கும் பொழுது நீ எதற்கு தங்கமே அழுது புரண்டு ஓடோடி கொண்டிருக்கின்றாய்? உன் பயணங்கள் எல்லாம் என்னால் வகுக்கப்பட்டவையாக இருக்கும் பொழுது உன் விதி மாறிவிட்டதோ, அடுத்தது என்ன நடக்குமோ என்ற பதற்றங்கள் எல்லாம் வேண்டாம். அந்த பதற்றங்களையும் அந்த விதியையும் தீர்மானிப்பது நானாக இருக்கும் பொழுது என் அச்சாணி கொண்டு உனக்கான நல்லதை நான் வகுத்தெடுக்கும் போது உனக்கு கிறுக்கல்களை சம்மதித்து விடுவேனோ என்று மட்டும் எண்ணி விடாதே. நீ என் செல்ல பிள்ளையாக இருக்கும் வரையிலும் யாருக்காகவும் எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. என் தங்கமே, நீ நினைத்தது ஒன்றை நினைத்த மாதிரியே உன் மனதிற்குள் இருப்பவரை உன் கண் முன்னாடி கொண்டு வந்து உனக்கான விஷயத்தை நான் அர்த்தத்தோடு கொடுப்பதற்கு வந்திருக்கின்றேன். பிரிந்து விட்டேனே, இவ்வளவுதானோ முடிந்து விட்டதோ என்றெல்லாம் எண்ணிக்கொள்ள வேண்டாம். பிரிந்ததை எல்லாம் தாண்டி உனக்கு புரிதலோடு நல்வாழ்க்கையை அமைத்து கொடுப்பதற்கு உன் வராகித்தாய் நான் இருக்கும் பொழுது நீ எதற்கும் மனம் வருத்தமடையவும் வேண்டாம். நடப்பது யாவும் முதலில் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். நீ நினைத்தது ஒன்று என்று ஏக்கம் கொள்கிறாய். அந்த ஒன்றையே நான் உனக்கு தருவதற்கு வந்திருக்கும் பட்சத்தில் நீ எதற்காக தங்கமே மனதில் எது எதையோ நினைத்து கலங்குகிறாய்? நிச்சயமாக சகல ஐஸ்வர்யங்களோடும் சந்தோஷமாக வாழப்போகிறாய். வெற்றியை தரும்போது இந்த வாராகி நான் வந்து இருக்கும் போது உனக்கு வேண்டுதிய வேண்டுதலை நிறைவேற்றாமல் நான் இருப்பேனா? உன்னிடம் எனக்கானது அதை தந்தால்தான் நிறைவேற்றுவேன், இதை தந்தால்தான் நிறைவேற்றுவேன் என்று சொன்னதில்லை. நான் உன் மீது கொண்ட அன்பைக்கு நீ என் மீது பக்தியை மட்டும் வைத்தால் போதும். நீ உயரை பறப்பதற்கு ஆசைப்பட்டு கொண்டு இருக்கின்றாய். ஆனால் பலூனடைத்த காற்றைப் போல் நான் இருப்பதற்கு விரும்பவில்லை என்று என்னிடம் சொல்லி இருக்கின்றாயே, அதை மறந்து விட்டாயா? காற்றில் அங்கு எப்படி மிதந்து கொண்டு இருக்கின்றது அந்த பலூன். ஆனால் அந்த காற்று இல்லை என்றால் பலூன் கீழே விழுந்து விடுகிறது. அது என் பிள்ளைகள் அப்படி இருக்க நானும் சம்மதிக்க போவது இல்லை. அதனால தான் நான் எதை தந்தாலும் நிரந்தரமானதாகவும் நிலையானதாகவும் தருவதற்குத்தான் இந்த வாராகி நான் உன்னிடத்தில் வந்து இருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக தங்கமே நீ எதை எதையோ நினைக்கின்றாய்? நடப்பது நடந்ததாகவே இருந்துவிட்டு போகட்டும். வருகின்ற விஷயத்தை நினைத்து உன் மனம் வருந்தி கொண்டாதே. என் பிள்ளையே, எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதில் நீ தெளிவாக இருந்து கொண்டு இருக்கும்போது உன் உயிருக்கு நிகரான உறவும் உன்னை பற்றி தான் நினைத்து கொண்டு இருக்கின்றார். அவர் நீ எப்படி இருக்கின்றாயோ ஏது இருக்கின்றாரோ என்று உன் மீது கவலையோடு தான் இருக்கின்றார். இப்பொழுது உங்கள் மனதிற்குள் இருப்பதை என்னிடம் சொல்லிவிட்ட பிறகும் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்றெல்லாம் நீ மனம் கவலையடைந்து விடாதே. என்ன நடந்தாலும் சரி, உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த வராகி இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் தெளிவாகவே இரு. என் பிள்ளையை தோற்று விட்டதாக நீ எண்ணிக்கொண்டு இருக்காதே. அந்த தோல்வியை தோற்று போகும் அளவிற்கு மட்டும் என்னிடம் நன்றியை கூறிக்கொண்டே இரு. இனி நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு வெற்றியை தருவதென்று முடிவெடுத்து விட்ட பிறகும் உன் மனம் வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே. நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, உனக்கு நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தை நடத்தி தருவதற்கு இந்த வாராகி இருந்து கொண்டு இருக்கும்போது வருகின்ற சோதனையும் வேதனையும் இனி உனக்கு கிடையாது. எல்லாவற்றையும் என் மனதிற்குள் தாங்கிக் கொண்டு உனக்கு நல்ல காரியத்தை மட்டுமே நடத்தி தரப்போகிறேன். வெற்றிக்காக காத்திருக்கும் என் பிள்ளையே, உனக்கு நல்லதை நான் நடத்தி தருவேன். ஓம் வராகி தாயே போற்றி.